Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் இருபத்தி ஏழு. பரமேஸ்வரனின் திருவிளையாடல் அறிவுபற்றது. ஆனால் படிப்பினையும் முடிவினையும் நன்மையே பயக்கும். காதால் கேட்ட சங்கதி பொய் என்று எவன் வாயால் கேட்டிடத் துடித்தாளோ அவனே தலை குனிந்து உயிர் பொசுக்கும் நிஜத்தை ஒப்புக்கொள்ள மரித்தே போனாள் கோக்கனதையவள். இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை போலி என்றுணர்ந்து ரணத்தின் பிடியில் சிக்கித் தவித்த தாரகைக்கு கூனிக் குறுகி அழக்கூட இடமில்லை அப்பெரிய மாளிகையில். சற்று முன்பு வரை ஆகுரதனின் விருந்தனையாய் அவன் படுக்கை அறையில் சம உரிமை கொண்டவள் இப்போது எவளோ வந்து சொந்தம் கொள்ள மூன்றாவது மனுஷியாகி போனாள். தற்போதைய நிலையில் வேறேதும் செய்ய முடியா நங்கையோ ஓடிப்போனாள் நாதியற்றவளுக்கு ஏக தந்தனே துணை என்று பூஜையறை நோக்கி. கதவை தாளிட்டுக் கொண்டவள் ஏமாற்றத்தின் வலியை கண்ணீரில் கொண்டாட, லோட்டஸ் ப்ளீஸ் கதவை தொறங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன், ப்ளீஸ் கதவை தொறங்க என்ற ரகுவோ கதவின் முன்பக்கமாக கெஞ்ச, கேட்க வேண்டியதை உங்க வாயாலேயே கேட்டாச்சு மிஸ்டர் ஆகுரதன், இனி கேட்க எதுவுமே இல்ல. ஐயோ லோட்டஸ், நீங்க உண்மை தெரியாம பேசுறீங்க. இனியும் தெரிஞ்சுக்க வேற என்ன இருக்கு? அதான் என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களே. லோட்டஸ் ப்ளீஸ், நான் உங்களை ஏமாத்தல. உங்க வாயால நீங்களே சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு இப்ப என்ன ஏமாத்தலன்னு நீங்க சொல்ற பொய்ய என்ன நம்ப சொல்றீங்களா? லோட்டஸ், நான் திரும்பவும் சொல்றேன், நான் உங்களை ஏமாத்தல. நான் செய்யாததை செஞ்சேன்னு சொல்லாதீங்க லோட்டஸ், எனக்கு கெட்ட கோபம் வரும் என்ற ரகுவோ வெறி கொண்டவனாய் பூஜை அறை கதவை ஓங்கி அடிக்க, இப்ப நீங்க எங்கிருந்து போகல குத்து விளக்கு எடுத்து குத்திக்கிட்டு செத்து போயிடுவேன் ரகு, செத்து போயிடுவேன், போயிடுங்க, போங்க ரகு, போயிடுங்க என்ற கோக்ஸின் அலறலில் அடங்காத கோபம் கொண்டவனோ, ஓ லோட்டஸ் என்று ஆவேசமாக கத்தி பூஜை அறை கதவை கைகளால் அடித்து காலால் எட்டி மிதித்து தலையை இறுக்கியவனாய் வீட்டையே அலங்கோலப்படுத்தினான். இதுவரை இப்படியானதொரு சினத்தை ஆகுவிடமிருந்து கண்டிடாத வேலைக்கார அக்காவோ ஆடிப்போய் ஈரக்குலை நடுங்க ரகசியமாக போனை போட்டார் குருமூர்த்திக்கு. இரைக்கு அலையும் புலியாய் சீறியவன் இப்போதைக்கு வீட்டாளை தனியே விடுவதுதான் சிறந்ததென்று மனம் சொல்ல அதுபடியே அவளை தொந்தரவு செய்யாது அடங்கிப் போனான். அப்போதும் அவன் உக்கிரம் குறையவில்லை. உங்களை நான் ஏமாத்தல லோட்டஸ், ஏமாத்தல கத்தினான் ஆவேசமாய் ஆனவன் வீடே அதிரும்படி. கோபத்தில் இருப்பவளிடம் என்ன சொன்னாலும் அது விழலுக்கு இறைத்த நீர் என்று உணர்ந்தவனோ குழப்பத்திற்கு காரணமான மந்த்ராவை தேடிப்போனான் மேல்மாடி நோக்கி. வாங்க மாமா என்றவளோ ஈரத்தலையை துவட்டியபடியே மாமனான கணவனை வரவேற்க, ஏய் உன் வரவேற்பெல்லாம் தூக்கி குப்பையில போடு, முதல்ல எழுந்துரு, வெளியில போடி, போடி வெளியே என்ற ரகுவோ வெறியோடு பூமகளின் கரத்தை இழுத்து முன்னோக்கி தள்ள, ராமன் இருக்கிற இடம்தானே மாமா சீதைக்கு அயோத்தி என்ற மங்கையோ அவன் பிடியை அவள் முழங்கையிலிருந்து கீழிறக்க, விட்டேன் செவுனியற போய் செவுத்துல ஒட்டிக்குவ. இந்த டயலாக் விடுற வேலைலாம் இங்க வேண்டாம். என்ன எழவுக்காக இப்ப நீங்க வந்தியோ எனக்கு தெரியாது. ஆனா ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது, போடி வெளியே என்றவனின் சினம் நிறைந்த அழுத்தமான குரலில், நான் உண்மையை சொன்னேன் மாமா என்ற மலரோ சமாளித்தாள் அச்சத்தை. மாமனின் அனல் அவள் உடலை கிடுகிடுக்க வைத்தாலும், எது நீ சீதைங்கிறதா? தூ, என் லோட்டஸோட காலை கழுவி குடிச்சா கூட உனக்கு அந்த அருகதை வராது என்ற மாமனின் கேவலமான வசையில் கடுப்பாகிய மந்த்ராவோ அதை உள்ளுக்குள் பதுக்கியவளாய், மறந்துடாதீங்க மாமா, உங்க கையால முதல்ல தாலி வாங்கினது நீங்க சீன்னு சொல்ற இந்த மந்த்ராதான் என்றாள் நக்கலான தொனியோடு சிறு சலனமும் கொள்ளாது தலையை சீப்பால் வாரியபடி. என்ன பிரயோஜனம்? குடும்பமா நடத்துன? அதான் ஒரே மாசத்துல ஓடி போயிட்டல்ல, அப்புறம் என்னடி இப்ப உரிமை கொண்டாடிட்டு வந்திருக்க? கிளம்புடி போ, என் கண்ணு முன்னுக்கு நிக்காத, போய் தொலை என்றவனோ ட்ரெஸ்ஸிங் டேபிளை ஓங்கி ஒரு அடி அடிக்க, என்ன மாமா பண்றது, மூச்சு இழுத்து விடுறதுக்குள்ள கழுத்துல தாலி ஏறிடுச்சு, என்னடா நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள நாட்கள் ஓடிருச்சு. அப்புறம்தான் இந்த மரமண்டைக்கு உரைக்கவே ஆரம்பிச்சது, இது நான் விரும்புற வாழ்க்கையே இல்லைன்னு என்றவளோ வாக்கியத்தை நிறுத்தி ஆகுவை ஏறெடுக்க அவளை சுட்டரிக்கும் பார்வைகள் பார்த்தான் மாமனவன். சொல்லவா முடியும் உங்க கூட வாழ முடியாதுன்னு? அதான் நானே கிளம்பிட்டேன் என்ற மந்த்ராவோ பிசிறு தட்டாது சொல்லி மென் புன்னகை கொள்ள, ஏய் உன் விளக்கத்தை எல்லாம் கேட்க எனக்கு விருப்பம் இல்ல, சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன் மந்த்ரா, என்னை கிறுக்கனாக்கி பார்க்காத. ப்ளீஸ் மாமா, நான் சொல்றது ஒரு அஞ்சு நிமிஷம் கேளுங்க. இங்கிருந்து போகும்போது இருந்த சந்தோஷம் இந்த ஆறேழு மாசத்துல தனியா இருக்கும்போது எனக்கு கிடைக்கல மாமா. அப்பதான் புரிஞ்சுது என் நிம்மதி மொத்தமும் இங்க இருக்குன்னு. அதான் பழசெல்லாம் மறந்துட்டு திரும்பவும் உங்க கூட சேர்ந்து வாழலாம்னு வந்துட்டேன் மாமா என்றவளோ நெஞ்சில் வேறொரு திட்டம் கொண்டு பல்லிழிக்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல, போனவ போனவளாவே இரு, என் மனசுலயும் வாழ்க்கையிலயும் என் லோட்டஸை தவிர வேற யாருக்கும் இடம் இல்ல, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கிளம்பிடும் என்றவனோ மந்த்ராவை தர தரவென்று படுக்கையறையிலிருந்து வெளியே இழுத்து வர, மாமா நீங்க இப்படி நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை என்றவளோ நாடகத்தை சிறப்பாக தொடங்கிட ஆரம்பித்தாள். என்னடி சரியில்ல? ஓடி போய் திரும்ப வந்த உன்ன வாய் மேல குத்தாம இவ்ளோ பேச விட்டதே பெருசு, நீ எனக்கு கிளாஸ் எடுக்கிறியா என்ற ரகுவோ கோபத்தோடு மந்த்ராவை மாடிப்படியிலிருந்து தடதடவென்று கீழே இழுத்து வர, அது ஏதோ தெரியாம பயத்துல பண்ணிட்டேன் மாமா. தெரிஞ்சு பண்ணியோ தெரியாம பண்ணியோ இப்ப நான் கோக்கனதையோட புருஷன், உன்னை தூக்கி போட்டு ரொம்ப காலமாச்சு. உங்களையே நம்பி வந்திருக்கிற என்ன இப்படி விரட்டுறீங்களே மாமா, நான் எங்க மாமா போவேன் என்ற சதிகாரியோ நீலி கண்ணீர் கொள்ள, எங்க வேணா போ, ஏன் செத்து கூட போ, ஆனா இந்த வீட்ல உனக்கு இடம் இல்ல, அதுவும் ஆகுரதன் பொண்டாட்டியா இல்லவே இல்ல என்றவனோ ஆவேசத்தோடு வாசலை நோக்கி மந்த்ராவை இழுத்து தள்ள தடுமாறி விழப்போனவளை கைத்தாங்களாக வந்து பற்றினார் ராதிகா.
யாரடா வீட்டை விட்டு வெளியே போ சொல்ற, ஏன் மகளையா என்ற அத்தையின் ஓங்கி ஒலித்த குரலில் பூஜையறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் கோக்ஸ். அம்மா என்ற மகளோ பெத்தவளின் அணைப்பில் தஞ்சம் கொள்ள, மந்த்ரா என்ற ராதிகாவோ ஓடிப்போய் திரும்பி வந்தவளை உச்சி முகர சொடுக்கிட்டு தாய் சேயின் கவனத்தை ஈர்த்த ரகுவோ, இதெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோங்க, இப்ப முதல்ல அவளை இங்கிருந்து கிளம்ப சொல்லுங்க என்று கத்த, என் பொண்ணு எதுக்கு போகணும், அவ இங்கேதான் இருப்பா, இந்த வீட்ல இருக்கக்கூடிய அத்தனை தகுதியும் அவளுக்கு இருக்கு. ஓடி போனவளுக்கு தங்க இடம் கொடுக்க இந்த வீடு ஒன்னும் சத்திரம் இல்ல. என்னடா சொத்தெல்லாம் உன் பேருக்கு வந்துருச்சுங்கிற அதுப்புல ஆடுறியா? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், போ போன்னு என் பொண்ணை துரத்திட்டே இருக்க. பின்ன ஓடி போய் திரும்ப வந்தவ கூட குடும்பமா நடத்த முடியும்? நடத்து, நடத்துறதுக்கான அத்தனை உரிமையும் இருக்குதானே உனக்கு, அப்புறம் என்ன என்ற ராதிகாவோ மூளை முட்டிக்காலில் இருப்பது போல பேச, பூஜை அறையின் கதவோரம் சாய்ந்திருந்த வித்தாரக்கள்ளியின் கன்னங்களோ மீண்டும் ஈரமாயின. பற்றி எரிந்தது பாவையின் இளநெஞ்சு. அம்மா ஸ்தானம் கொண்ட ராதிகாவின் வார்த்தைகளை கேட்கக்கூட முடியா அளவுக்கு லோட்டஸுக்கு ரகுவின் மேல் காதல் பூத்திருந்தது. ஆமா மாமா, நான் உங்க பொண்டாட்டி. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அதுதானே நம்ம பண்பாடு. நான் உங்களை யார்கிட்டயும் விட்டு கொடுக்க மாட்டேன் மாமா என்ற மந்த்ராவோ நடிப்பில் பத்மினியை மிஞ்ச, ஏய் அடிச்சு பல்லுகளெல்லாம் உடைச்சு விட்டுற போறேன் பாத்துக்கோ என்ற ரகுவோ ஏந்திலே அவளை அடிக்க கையை ஓங்கிய வண்ணம், இந்த நடிக்கிற வேலையெல்லாம் இங்க வேணாம், வந்த வழியே கிளம்பி போற வழியை பாரு என்ற எச்சரிக்கையோடு ஆனவனின் சிவந்த நேத்திரங்களை அத்தையின் பக்கம் திருப்பினான். உங்க பொண்ணுதான் மடத்தனமா பேசுறான்னா நீங்களும் அவ கூட சேர்ந்து ஆடாதீங்க அத்தை, பொறுப்பான அம்மாவா அவளுக்கு புத்தி சொல்ற வழியை பாருங்க என்று ஆகுவோ ராதிகாவை நாசுக்காக திட்ட, சொல்லித்தா கொடுக்க போறேன் என் பொண்ணுக்கு, போன்னு விரட்டுற புருஷனை எப்படி முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிறதுன்னு என்ற ராதிகாவோ மருமகனை எதிர்த்து ஏட்டிக்கு போட்டியாக பேச, என்ன பேசுறீங்க அத்தை, எனக்கு கோக்கனதிங்கிற ஒரு பொண்டாட்டி இருக்கா, அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து ஊரறிய நான் தாலி கட்டின பொண்டாட்டி அவ. என் மனசுல மட்டும் இல்ல, படுக்கையிலயும் என் லோட்டஸ் ஒருத்திக்கு மட்டும்தான் இடம். எக்காலத்திலயும் உங்க பொண்ணால அந்த இடத்துக்கு வர முடியாது, நான் வர விடவும் மாட்டேன் என்றவனோ சிங்கமாக கர்ஜித்து எட்டி மிதித்தான் காஃபி டேபிளை. ரகுவின் வார்த்தைகளில் கோக்ஸின் காதுகளிலோ தேன் பாய்ந்தது. குளிர்ந்து போனது காயம்பட்டவளின் மனது. துக்கத்திலும் சிறு மகிழ்ச்சி கொண்டாள் பைந்துடியவள். ஊருக்கு வேணும்னா உன் லோட்டஸ் உனக்கு பொண்டாட்டியா இருக்கலாம் ஆகுரதன், ஆனா உலகத்தை பொறுத்த வரைக்கும் என் மக மந்த்ரா தான் உனக்கு சட்டப்படி பொண்டாட்டி என்ற ராதிகாவின் எகத்தாளமான பொட்டில் அறைந்தார் போன்ற நிதர்சனத்தில் ஒரு நொடி அதிர்ச்சி கொண்டாள் கோக்ஸ். என்ன மருமகனே, மறந்துட்டீங்களா? நீங்க அம்மி மிதிக்காம அருந்ததி பார்க்காம தாலி கட்டுன என் மவ மந்த்ரா தான் உங்களுக்கு சட்டப்பூர்வமான மனைவி, உங்க மேல எல்லா உரிமையும் இருக்கக்கூடிய ஒரே துணைவி என்ற செவி கிழிந்த மெய்யில் தாரமான மொய்குழலோ கண்களை மூடிக்கொண்டு குலுங்கி கதறினாள் தரை அமர்ந்தவளாய். மாப்ள, இந்த வீட்டை விட்டு போக வேண்டியது என் மவ மந்த்ரா இல்ல. நீங்க சாங்கியத்துக்கு கட்டிக்கிட்டு கூட்டி வந்திருக்கீங்களே உங்க ரெண்டாவது பொண்டாட்டி, அதான் உங்க ஆசை லோட்டஸ், அவங்கதான் என்ற ராதிகாவின் நக்கல் பேச்சோ லோட்டஸின் நெஞ்சை பதம் பார்க்க ஈயாடா முகத்தோடு நால்வாயனை வெறித்தாள் வதனி. அவள் சீரழிந்த வாழ்க்கைக்கொரு நியாயம் கோரி. மூச்சு வாங்க மூர்கனாய் நின்றிருந்த ரகுவின் வதனமோ வெளிரி போனது அத்தை உதிர்த்த வார்த்தைகளில். தாத்தாவின் உயிரை காப்பாற்ற ஆகு எல்லோரும் சொல்ல மந்த்ராவின் கழுத்தில் மூன்று முடிச்சுகள் போட்டான். போய் சேர்ந்திடுவார் என்று நினைத்த தாத்தாவோ குணமாகி வீடு திரும்பினார். பேரனை அழைத்து கல்யாணம் பற்றி பேசிய தாத்தாவோ அவதியாய் போதியாய் நடந்த திருமணத்தில் விருப்பமா இல்லையா என்று ஒரு வாரம் கழித்து கேட்க அதில் துளியும் இஷ்டமில்ல ஆகுவோ இறுகிய முகத்தோடு அமைதி காத்தான். குற்ற உணர்ச்சி கொண்ட தாத்தாவின் பிபியோ எகிரி நிற்க மூன்றாவது அட்டாக் வந்தால் நிச்சயமாக இம்முறை ஆள் காலிதான் என்று குடும்பத்தாரை எச்சரித்தான் அருள். எங்கே தன்னால் தாத்தாவிற்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று எண்ணிய ஆகுவோ மனதை மாற்றிக்கொண்டு மந்த்ராவோடு வாழ்ந்திட முடிவெடுத்தான். அது கஷ்டம் என்றவனுக்கு நன்றாகவே புரிந்தது. இருந்தாலும் ஒட்டுமொத்த குடும்பத்தின் சந்தோஷத்திற்காக அவன் விருப்பத்தில் தனிச்சையாய் ஏற்பட்ட மாற்றங்களை ஏற்றுக்கொண்டான் ஆனவன். மந்த்ரா நல்ல பெண்தான், தாயை போல் இல்லை. அதாவது ஊதாரித்தனம் அவளிடத்தில் இல்லை. குடும்ப கம்பெனியிலேயே நல்லதொரு பதவி வகித்தாள். வீட்டில் அனைவருக்கும் அவளை மிக பிடிக்கும். அடக்கமானவள், அன்பானவள், மரியாதையானவள். வஞ்சி அவளை ஆகு ரிஜெக்ட் செய்ய தனிப்பட்ட காரணங்கள் ஏதுமில்லை. இருவரும் ஒரே மாளிகையில் ஒன்றாக வளர்ந்தவர்கள் என்பதை தவிர. ஆகவே சங்கடமாக நினைத்த அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்படியாவது கடந்து வந்திட வேண்டுமென்று முடிவெடுத்தான் ஆகும். மற்றபடி தெரிவை அவளோடு அவன் வாழ்க்கையை வாழ்வதில் அவனுக்கு ஏதும் பிரச்சனை இல்லை என்று உணர்ந்தான். மந்த்ராவிடம் இதை பற்றி பேச நினைத்தவன் அவள் கம்பெனி ட்ரிப்பில் இருந்து திரும்பி வரும் வரைக்கும் காத்திருக்க முடிவெடுத்தான். நேரிலே அவளோ திடீர் திருமணத்திற்கு முன்பே திட்டமிடப்பட்டிருந்த மீட்டிங்கில் கலந்து கொள்வதற்காக சக்தியுடன் கிளம்பி போயிருந்தாள் வெளிநாட்டிற்கு. ஆகவே மந்த்ரா வரும் வரை வீட்டிலிருக்கும் நிலவரத்தை சமாளிக்க எண்ணம் கொண்ட ரகுவோ தாத்தாவை சந்தித்து எடுத்திருக்கும் முடிவை பற்றி வெளிப்படையாக கூறினான். செல்ல பேரனின் மனமாற்றத்தில் மகிழ்வு கொண்ட ரத்னவேலுவின் உடலோ ஓரிரு நாட்களிலேயே பழைய நிலைக்கு திரும்பியது. உற்சாகம் கொண்டு எழுந்தமர்ந்த தாத்தாவோ கண்முன் அரங்கேறிய கல்யாணத்தை பதிவு செய்திட விரும்பினார். வழக்கம் போல பணம் பத்தும் செய்தது. முன்னறிவிப்பின் விண்ணப்பம் ஏதுமின்றி நடந்து முடிந்த பேரக்குழந்தைகளின் திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கினார் தாத்தா குடும்ப வக்கீலின் மூலம். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.